உங்ககிட்ட இருக்க ஆதாரங்கள்லாம் கொடுங்களேன். நீங்கள் வீட்டுக்காக போட்ட வாடகை அக்ரிமெண்ட்டு.
ஸ்ரீனிவாசன், இதுதான் முதல் முதல்ல போட்ட அக்ரிமெண்ட் நினைக்கிறேன் ஸ்ரீனிவாசனோட.
2003ல நீங்கள் போட்ட ரெண்டல் அக்ரிமெண்ட்டா? ஓகே.
தண்டையார்பேட்டையோட ஒரிஜினல் சேல் டீட் இது.
ஓகே, உங்கள் அம்மா பேரில் வீடு இருக்கு. உங்கள் சித்தப்பா கிட்ட இருந்து நீங்கள் அந்த வீட்டை வாங்கினதுக்கான பத்திரம் இது.
இதுதான் ஸ்ரீனிவாசன் எங்கள் அம்மா கையெழுத்துன்னு சொல்லி தயாரித்த ஒரு ஃப்ராடுலன்ட் 100 ரூபாய் ஃபேக் சேல்ஸ் அக்ரிமெண்ட். எங்களுக்கு எங்கள் வீட்டை 11 லட்சத்துக்கு விற்க வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த பத்திரத்தை ரெஜிஸ்டர் கூட பண்ணலை. ஆனால் அவன் எங்கள் வீட்டை விட்டு நகர கூட மாட்டேங்கிறான். நான் உங்ககிட்ட வந்ததுக்கு முக்கியமான காரணமே எங்கள் வீடை மீட்கிறது மட்டும் இல்லை. எங்கள் வீடு வந்துட்டு 30 வருஷத்துக்கு மேலே கட்டின ஒரு வீடு. இப்போ ரொம்ப பள்ளத்தில் வந்துட்டு போயிடுச்சு. அந்த வீட்டில் இருக்கிற பில்லர்ஸ், அந்த வீட்டோட கட்டமைப்பு, அங்கே குழந்தைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க. அந்த வீடு அந்த பிள்ளைங்களுக்கு சேஃபாக இருக்குமா அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கிய கேள்வி. அந்த ஏதாவது அந்த பிள்ளைங்க மேலே சரிஞ்சு விழுந்துட்டா, அதாவது ஒரு பில்லரோ ஒரு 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 ஏதோ ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோ அந்த பிள்ளைங்க மேலே சரிஞ்சு விழுந்துட்டா அந்த பிள்ளைங்களோட உயிருக்கு யார் பதில் சொல்ல முடியும்? ஸ்ரீனிவாசனா இல்லை ஒரிஜினல் ஓனர்ஸ் நாங்களா?